ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ் திருப்பூர்லேருந்து உங்கள் ஸ்ரீ சாஸ்தா தினேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா பூராமே ஆஃபர் கார் மட்டும்தான். எல்லாருமே ஒரு லட்ச ரூபாக்குள்ளே ஒரு வண்டி தர ரெண்டு வண்டி தரம்பாங்க. நம்ம ஒரு வண்டியில் ரெண்டு வண்டியில் மக்களே பதினோரு வண்டி தரப்போகிறோம் இந்த லோ பட்ஜெட்டில் மட்டுமே. சொன்னால் நம்ப மாட்டேங்க மக்களே, ஒரு மொபைல் வாங்குற ரேட்லேருந்து நம்மக்கிட்ட கார் இருக்குது. இல்லாதவங்க கார் வாங்கணுங்கிறதா ஸ்ரீ சாஸ்தா கார்ஸோட லட்சியமே. எல்லாத்துக்கும் ஒரு கார் அது கொடுத்தே ஆகணுங்கிற ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி என்ன பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் ரூபா மட்டுமே. பதினேழாயிரம் ரூபா இருக்கா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஒரு மொபைல் விலைக்கு ஒரு காரு. இந்த எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தையாயிரம் ரூபா இருக்கா இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தையாயிரம் ரூபா இருக்கா இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த கார் பாக்குறீங்களா வெறும் நாற்பதாயிரம் ரூபா இருக்கா உங்களுக்கு இந்த காரை சொந்தமாக்கிக்கலாம். இந்த கார் பாக்குறீங்களா வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபா இருக்கா இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா இருக்கா இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கா இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ ஃபைவ் ஸ்பீடு கீர் வண்டி, எஃப்சி கரண்டோட இந்த வண்டி அறுபத்தாயிரம் ரூபா இருக்கா இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா இருக்கா இந்த வண்டியும் நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த டாடா நேனோ பாத்தீங்கன்னா திருப்பூர் நம்ம சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வந்தீங்கன்னா அறுபத்தாயிரம் ரூபா இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர்ல ஒரு ஆம்னி எம்பிஎஃப்ஐ இன்ஜின். இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தாயிரம் ரூபா இருக்கா இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ் வணக்கம், நன்றி மக்களே.